ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம சாந்திநகர் சங்கம் வந்து ஐம்பது ஆண்டு மு- விழா மு முடிஞ்சு வச்சு, அதாவது பொண்ணு விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடணும். அது ச- தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும்பாங்க. அதை கண்டிப்பாக நம்ம நிறைவேற்றிட்டு இருக்கோம். திருநெல்வேலி மாவட்டத்திலேயே எவ்வளவோ சங்கங்கள் இருக்குது, எந்த எவ்வளோ ஊர்கள்லேயோ. ஆனால் நம்மளுடைய சங்கம் தான் நம்பர் ஒன்றில் இருக்குது. இங்கே அது காரணம் வந்து இந்த சாந்திநகர் மக்கள் நல்ல ஆதரவு கொடுக்குறாங்க. இருக்கிற செயற்குழு உறுப்பினர்களுக்கும் வயது ஐம்பதுக்கு மேலானாலும் அவங்க இருபத்தஞ்சி வயசு வாலிபர்கள் மாதிரி சுறுசுறுப்பாக பணியாற்றுறாங்க. அது பர்டிகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா அலெக்சாண்டர் சோமு கடற்கரை, இந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து எங்கெங்கெல்லாமோ போய் நகரம் இல்லை டவுன் முத கொண்டு போய் அங்கே எல்லா இடங்கள்லையும் போய் ஸ்பான்சர்ஸ் வாங்கி நல்ல சிறப்பாக நடத்திக்கிட்டு வராங்க. அவங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மத் மற்றபடி எல்லா ம எல்லா உறுப்பினர்களுமே ஒரு நல்ல ப பங்கு பெற்று நல்லா வசூல் பண்ணி நம்ம சங்கத்தை மேலும் மேலும் சிறப்புற நடத்துறதுக்கு எல்லாம் ஒத்துழைப்பு தரும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.